சபரிமலை சித்தனின் மீண்டும் ஒரு வணக்கம் அன்பு நண்பர்களுக்கு. இன்னைக்கு நம்மளோட பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு முருகப்பெருமானை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு உத்தரவு. அதை பற்றி பேசுறதுக்காக வேண்டி நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். முருகப்பெருமான் என்னுடைய இஷ்ட தெய்வம், என்னுடைய மிகப்பெரிய இஷ்ட தெய்வம். சிவனுக்கு அடுத்து முருகன் அப்படின்ற அளவுக்கு உள்ள இஷ்ட தெய்வம். அப்படியாப்பட்ட முருகனில் பல அதிசயங்கள் நடந்த கோயில் வந்து பழனி கோயில். அங்கே நினைச்ச வரத்தை நினைச்ச நேரம் கேட்டதை கொடுக்கக்கூடியது பழனி ஆண்டவன் முருகன். நம்ம அவருக்கு முறையாக மாலை அணிந்து அவருக்கு நல்ல முறையில் வேண்டி மனமுருகி நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்மளுடைய பிரச்சனைகளையும் என்ன வேண்டுதல்கள் வைத்து போனாலுமே அது தீரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி கொண்ட நவபாசான சிலையுடைய உருவத்திலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய அப்பன் பழனி ஆண்டவன் முருகனுடைய சக்தி மாபெருமானது. அந்த சக்தியினால எல்லா வினைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியது அவருடைய மிகப்பெரிய ஒரு பலம். எல்லாருக்குமே நல்லது செய்வார். வேண்டி யார் போனாலும் சரி, போய் வேண்டி போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கேட்ட வரம் கொடுக்கக்கூடியது வந்து அப்பன் முருகன். நீங்கள் இதுவரை போகாதவங்களா இருந்தீங்கன்னா ஒரு முறை போய் பாருங்கள், கண்டிப்பாக வேண்டி பாருங்கள். அவர் கொடுக்காம இருக்கவே மாட்டார். நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடியவர் பழனி முருகன். அப்படி உள்ள பழனி முருகனுக்கு வேண்டுதலை வைத்து போனோம் அப்படின்னா அந்த வேண்டுதல்களை சரிவர தீர்த்து கொடுத்துருவாரு. அதே மாதிரி குலதெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குலதெய்வம் இல்லை, எங்களுக்கு குலதெய்வம் கிடையாது, எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது, என்ன குலதெய்வத்தை நாங்கள் கும்பிடுறதுன்னே தெரியல, எங்களுடைய வாரிசுல எல்லாருமே விட்டுட்டாங்க, எங்கள் தாத்தா பாட்டி அதுக்கு அடுத்து இருந்தே தெரியல, இல்லை நாங்கள் வேறு மதத்துக்கு போயிட்டோம், அதனால எங்களுக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, முருகனை குலதெய்வமாக வச்சு அவரை குலதெய்வமாக நினச்சி நீங்கள் வேண்டி அவருக்கு உண்டான வீட்டில் ஒரு பூஜை பண்ணி ஒரு விரதம் இருந்து அவரை வீட்டில் வேண்டுனீங்கனாலே போதும். கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்றது இல்லை, வீட்டில் இருந்து வேண்டுனீங்கனாலும் உங்களுக்கு நினச்ச காரியங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர். எல்லா வகையான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவர் வந்து பழனி ஆண்டவர் முருகன் மட்டும்தான். அவருடைய சக்திக்கு மிஞ்சின ஒரு சக்தியுமே கிடையாது. அந்த அளவுக்கு உள்ள முருகனுடைய சக்தி ஆறு படைகளாக இருந்து ஆறு திக்குலையும் இருந்து எல்லாருக்குமே நல்லதுகளை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த நல்லதுகளை செஞ்சு வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உணரக்கூடிய தன்மைகளை கொடுப்பாரு. இப்போ நான் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறத விட என்னுடைய கதையை சொல்கிறேன். நான் பழனி முருகனுக்கு மாலை போட்டு போய் என்னுடைய வேண்டுதல், என்னுடைய ரெண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய டயத்தில் வேண்டுதல் போய் பழனி கோயிலில் நான் வேண்டி அங்கே இருக்கும் பொழுது, நீ இருக்கிறது உண்மையாக இருந்தால் என்னுடைய குழந்தைன்னு நீ இருக்கிறத காட்டு அப்படின்னு சொல்லி நான் வேண்டி என்ன எனக்கு நல்ல முறையில் குழந்தை பிறக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டி பாத யாத்திரை போய் வேண்டி வரும்போது அவர் எனக்கு கொடுத்தது ஆறு விரலோட உனக்கு ஒரு குறை குழந்தையை தருகிறேன், அந்த குழந்தையை நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை கொடுத்தாரு. ஆறு விரல் இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி அதிசயங்களை நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்று வரைக்கும் பழனி முருகனுடைய அதிசயங்கள் வந்து ஒன்றும் குறைவில்லாதது. எல்லா விதத்திலையும் நம்ம கேட்கக்கூடிய காரியங்களை எல்லாமே செஞ்சு கொடுக்கக்கூடியவர் பழனி ஆண்டவர் எம்பெருமான் முருகன். அதே ஆறு படைகள்லையுமே இருக்காரு. எல்லா ஆறு படைகள்லையுமே அவருடைய சக்தி விளங்கிதான் நிற்குது. அதுக்குன்னு பழனியை மட்டும் சொல்கிறேன் அப்படின்னா, பழனி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே அந்த பழனி ஆண்டவனை வேண்டி போகிறதும், அவருடைய மனமுருகி வேண்டுறதும், அவருக்கு வேல் பூட்டுறதும், அவருடைய அதிசயங்களை பார்க்கறதும், என்ன விஷயத்தை வேண்டிட்டு வரமோ அந்த விஷயத்தை கொடுக்கக்கூடியவரும். இது மாதிரி கடை சரியான கஷ்டம், எனக்கு வழியே இல்லை, ஒன்றுமே செய்ய முடியாது, எல்லா பக்கமும் கடன்கள் நெரிக்குது, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழனி கோயிலுக்கு போய் அவங்களுடைய தலைமுடியை கொடுத்து அவரை வேண்டி, அவரை மனமுருக வேண்டி அவரை கும்பிட்டு வந்தாலே கொஞ்ச நாட்கள்லேயே அந்த கடன் அடைஞ்சிரும். அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா அந்த அதிசயங்களை நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்குறாரு. திருமணம் ஆகாமல் இருந்தவங்கெல்லாம் நம்ம போக சொல்லி அவங்க போய் அவங்களுக்கு திருமணமெல்லாம் நடந்திருக்கு. ரொம்ப காலமாகவே குழந்தை இல்லாதவங்களுக்கும் அந்த குழந்தை வரம் கொடுத்துருக்காரு. எல்லா விஷயங்களுமே இந்த பழனிமலை ஆண்டவன் வந்து எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை விட மிக சிறப்பு என்னன்னா, பாத யாத்திரை நடந்து போய் போகிறோம் அப்படின்னா அந்த பாத யாத்திரை நடந்து போகும்போது பகுதி தூரம் வரைக்கும் கொஞ்சம் ஜாலியாக போகும். அதுக்கப்புறம் உள்ள கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச தவறுகளையும் தப்புகளையும் நம்மளுடைய ஆள் மனசு நமக்கு வந்து அதை தூண்ட ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்குள்ள அந்த ஒரு சோதனையை கொடுப்பாரு. அந்த சோதனையிலிருந்து நம்ம ஜெயிச்சு மேலே வந்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போயிட்டோம்னு அர்த்தம். அந்த சோதனையை நம்ம ஜெயிச்சிட்டோம், சரி அவரே கதி அவரே தஞ்சம் அப்படின்னு சொல்லி அவருடைய கோபுர கோயில் கோபுர கலசம் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுனாலே பரவச நிலைக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அவரை தேடியே ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்போ அந்த அளவுக்கும் நம்மளை அவருடைய அவருக்கு கீழே நம்ம எவ்வளவு வேண்டி வணங்கி உருகி போகிறோமோ அதனுடைய இதுகளில் அவர் இருப்பார், துணை நிற்பார். இப்போ இந்த கலியுகத்திலையும் கூட எல்லா விதத்திலையும் துணை நிற்கக்கூடிய ஒரு கடவுள்களில் மிக சிறப்பாக முருகனை சொல்லலாம். அவர் வந்து துடியாக நின்று எல்லாருக்குமே நல்ல விஷயங்களை பண்ணுறாரு. குலதெய்வம் இல்லாதவங்க குலதெய்வமாக கும்பிடலாம், இஷ்ட தெய்வமாக கும்பிட்றவங்க இஷ்ட தெய்வமாக கும்பிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை போய் அவர் நல்லா வேண்டி கும்பிட்டு வரலாம். எந்த குறையுமே இல்லாத அளவுக்கு எல்லாரையும் காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தெய்வம் வந்து பழனி ஆண்டவர். அவரை மனமுருக வேண்டுங்க, அவரை கும்பிடுங்க, அவர் உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக செய்வார். பழனி கோயிலினுடைய மிகப்பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட நாரதர் வந்து ஒரு மாம்பழத்தை கொடுக்குறார். அந்த மாம்பழம் முக்கணிகளையும் சிறந்த கனி மாங்கனியை கொண்டு வந்து கொடுக்குறார். அப்போ அந்த மாங்கனியை சிவன் கிட்ட கொடுத்து நாரதர் வந்து அந்த ஒரு கலகத்தையும் தீர்மானம் பண்றார். இந்த கனியை யாருக்கு கொடுப்பாரு, மூத்த குழந்தைக்கா இளைய குழந்தைக்கா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து ஒரு தீர்மானம் பண்றார். உலகத்தை முதல்ல யார் சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த கனி அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே எம்பெருமான் மயில் வாகனத்தை எடுத்துட்டு இந்த உலகத்தை சுத்த கிளம்பிடுறார். அப்பன் கணபதி என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருடைய வாகனமான எடி எடுத்துட்டு சுத்த முடியாது. அதனால அவர் என்ன செஞ்சிடறாரு அப்படின்னா, அவர் அந்த தாய் தகப்பனையே, உலகத்தை விட பெரியவங்க தாய் தகப்பன் தான் உலகம் அப்படின்னு சொல்லி அவங்கள சுத்தி அந்த கனியை வாங்கிடுறாரு. உலகத்தை சுத்தி வந்த முருகன் என்ன செய்யறாருன்னா, படும் கோபத்துக்கு, இள வயது குழந்தை படும் கோபத்துக்கு ஆளாகி தாய் தகப்பனையும் ரெண்டு பேர்ட்டையும் கோவிச்சுக்கிட்டு வந்து பழனி மலையில ஆண்டி கோலமா, குழந்தைனாலே ஆண்டி கோலமா வந்து நின்றுறாரு. நின்ற இடம்தான் அந்த பழனி மலை அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள். அந்த ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த பழனியிலேயே வந்து போகர் எனும் மா சித்தருக்கு ஆண்டி ரூபமாக சிலை செய்யக்கூடிய ஒரு அருளை கொடுத்திருக்கார் எம்பெருமான் முருகன். தோண்டி தோன்றி அந்த போகருக்கு அந்த அருளை கொடுத்தோன்னா அவர் நவபாசானங்களையும் சேர்த்து நவ விஷங்களையும் சேர்த்து ஒரு உருவ சிலையை செய்கிறார். உருவ சிலையை செஞ்சு அந்த சிலையை பழனியில வச்சு அதை வழிபடக்கூடியதும், அந்த நவபாசான சிலையில படக்கூடிய தீர்த்தங்கள் அனைத்தும், அபிஷேக தீர்த்தங்கள் அனைத்துமே வந்து எல்லாருக்குமே நோய் நொடி தீர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக செயல்பட்டிருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அந்த நவபாசான தீர்த்தம் வந்து மிகப்பெரிய மருந்தா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது அந்த ஒரு சிலையை மட்டும் அவர் செய்யலை, இன்னொரு சிலையும் செஞ்சு வச்சிருக்காரு. கொடைக்கானல் பக்கத்துல இன்னொரு சிலையும் செஞ்சு வச்சிருக்காரு. அங்கேயும் நவபாசான சிலையில தான் அவர் செஞ்சு வச்சிருக்காரு. ஆனா பழனிக்கு வந்து மாபெரும் சக்தியும், பழனிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பவர், அதாவது பாசிட்டிவ் பவர்னா முருகனுடைய ஒரு சக்தியை முழுமையா நம்ம உணரக்கூடிய ஒரு இடம் அப்படின்றத பழனியை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கார். போகர்ன்றது மிகப்பெரிய ஒரு சித்தர். அவர்னால உருவாக்கப்பட்டது தான் இந்த பழனியினுடைய முருகபெருமானுடைய சிலை. முருகன் தத்ரூபமாக காட்சி கொடுத்து அந்த சிலையை செய்ய வைத்ததாகவும், அந்த சிலையில இருந்து முருகன் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. நவபாசான சிலையிலிருந்து முருகன் பேசியதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த சிலையில வழிபட்டுக்கிட்டு வரோம். இன்று வரைக்கும் அதனுடைய மகத்துவம் பயங்கரமா இருக்கு. எல்லாருக்குமே நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த கலியுகத்துல பல அதிசயங்களை செய்யறதுக்கு காத்திருக்கார் எம்பெருமான் முருகன். அவரை நாடி சென்றவங்க என்னைக்குமே குறைவில்லா செல்வத்தோட வாழக்கூடிய வழிகளை செய்கிறார். நல்லது நல்லதாகவே நடக்கும்.